அலெக்சாண்டர் டே Rothschild இவர் வந்து இந்தியாவை பற்றி ஒரு முக்கியமான செய்தியை கொடுத்துருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியா தான் வந்து உலகத்திலேயே இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டேபிள், அதாவது ஒரு நிரந்தரமான தன்மை உடையது. ஓகே, இரண்டாவது வந்து நல்ல வளர்ச்சி அடைந்து வர நாடு. அங்கே இருக்கிற மக்கள் வந்து நல்ல மெச்சூரிட்டி, சிறந்த தலைவர். வளர்ச்சி வந்து மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது ஆறரை சதவிகிதங்கிறது மிகப்பெரிய விஷயம். பல விதத்துலையும் வளர்ந்து வருது. அது வந்து தொழிலாக இருக்கட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், இல்லை ஈவன் எஜுகேஷன் ஃபீல்டு எல்லாத்தையுமே சொல்றாரு. மெடிக்கல் வசதிகள் எல்லாத்துலேயுமே வளர்ந்து வருது. மிகவும் நம்பத்தகுந்த நாடு அப்படிங்கிறார் அவர். அதனால இந்தியா தான் bright spot in the world அப்படிங்கிறாரு. அமெரிக்காவின் பொருளாதாரம் கேள்விக்குறியா இருக்கு. இங்கிலாந்து ஆல்மோஸ்ட் அவுட்டு. அமெரிக்காவில் எப்போ வேணா ரிசெஷன் வரலான்ற பேச்சு அடிபட்டுக்கிட்டே இருக்கு. அது ஒன்று. யூரோப்பினுடைய நிலைமை வந்து படுபாதாளத்தில் இருக்கு அப்படிங்கிறார். ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. சைனாவுக்கு வந்து இப்போ ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கு. சவுத் ஈஸ்ட் நேஷன்ஸ் நேஷன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தைவான், வியட்நாம் இந்த மாதிரி இடங்கள்லாம் அவங்கெல்லாம் வந்து சைனாவுடைய தொந்தரவு ஜாஸ்தியா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல எக்ஸாம்பிள் எல்லாம் சொல்லி India is in bright spot, மிக மிக ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய ஒரு country among the turmoil in the world அப்படின்னு அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. இப்போ வந்து நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, இதுக்கு பின்னணியில என்ன சார் இருக்கு, இது எதுக்கு இப்போ அப்படின்னா, இங்க முக்கியமான ஒரு விஷயம் நம்ம யோசிக்கணும். இப்போ வந்து இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல நடந்த ஒரு அராஜகமான செயல் பஹல்காம். அதன் மூலமாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருந்த ஏற்கனவே மிக மோசமான உறவு அது இன்னும் மேலும் விரிசல் அடைந்து அதல பாதாளத்துக்கு போயிருக்கு. இதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இருக்கா? இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணும். இந்த வீடியோ கொஞ்சம் லெங்க்தியா தான் இருக்கு. ஏன்னா இதை சார்ந்த ஒரு நாலு அஞ்சு விஷயத்தை ஒன்னொன்னா ஒன்னொன்னா தனித்தனியா எடுத்து அலசி ஆராய்ந்து தான் இதை வந்து உங்ககிட்ட ப்ரெசென்ட் பண்றேன். ஸோ கொஞ்சம் லெங்க்தியா இருக்கும், முடிந்தால் அதை ரெண்டு பாகமா போடுறேன், தயவு செஞ்சு பாருங்க. சரி, இப்போ இந்த ராஸ்சைல்டு இவர் யாரு? ராஸ்சைல்டு அப்படிங்கிறவங்க வந்து அஷ்கன் நாசி ஜூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து ஆயிரத்தி எழுநூறுகளிலேயே பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு இவங்க உலகத்துல இந்த Rothschild குரூப் ஃபேமிலி, அவங்க வந்து ஒரே ஃபேமிலியாவே தான் இன்னும் இருக்காங்க. பெரிய மேன்ஷன் எல்லாம் ஐம்பது நூறு பெட்ரூம்ஸ் இருக்கிற மாதிரி மேன்ஷன்ஸ் எல்லாம் ஒன்னா தான் இருக்காங்க. அப்பப்ப கொஞ்சம் ஆனா தனியா இருந்துட்டு வருவாங்க. ஆனா அந்த மேன்ஷன் ராஸ்சைல்டு மேன் ஆக்சுவலா வந்து அவங்களுடைய வீட்டினுடைய பேரு ராஸ்சைல்டு, அதுவே அவங்களுக்கு சர்நேமா வந்துரு. வீட்டினுடைய பேரும் சர்நேமும் ஒண்ணு, Rothschild ஹவுஸ் அப்படின்னு. அவங்க வந்து ஜெர்மனில தான். இதுல வந்து ஆச்சரியகரமான விஷயம் என்ன அப்படின்னா, சார் நாசிக்கள் வந்து அதாவது ஜெர்மனியில ஹிட்லர் டயத்துல ஜூஸ் எல்லாம் ஏகப்பட்ட ஜெனோசைடு நடந்தது சார், லட்சக்கணக்கான பேர் கொல்லப்பட்டாங்களே அப்படின்னா, எஸ் கொல்லப்பட்டாங்க. அதனுடைய பரப்புரை வேற மாதிரி. அதாவது என்னன்னா, ஜூஸ் வந்து ஒன் ஆஃப் the richest, அதாவது வெல் டெவலப்டு, பல விதத்துலையும் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு இது இருந்தது, பொசிஷன் எல்லாமே இருந்தது. நிறைய பேர் மணி லெண்டர்ஸ். அதுல அவங்களுடைய வளர்ச்சி வந்து மற்ற ஜெர்மனியர்களுக்கு வந்து கொஞ்சம் சங்கடத்தை கொடுக்கும். அதை சரியான தருணமா சரியான யுக்தியா ஹிட்லர் யூஸ் பண்ணிக்கிட்டார். இது ஒரு ஸ்டோரி இருக்கு, கிரேட்டர் இஸ்ரேல் அப்படின்னு. எப்படி நம்ம அகண்ட பாரதம் சொல்றோமோ அது மாதிரி அவங்களும் அகண்ட இஸ்ரேல். அந்த அகண்ட இஸ்ரேல் அவங்களுடைய மேப்பு படி பார்த்தீங்கன்னா ஈஜிப்ட், இப்ப இருக்கிற இஸ்ரேல், ஈஜிப்ட், அப்புறம் அந்த மெடிட்ரேனியன் சி அதெல்லாம், அதுக்கப்புறம் அங்கிருந்து இந்த ஜோர்டான் கிடான் எல்லாம் சேர்ந்து சவுதி அரேபியா, அதுக்கப்புறம் ஈரான், ஈராக், ஈரான்ல ஒரு பாதி பகுதி ஈராக், இது எல்லாமே சேர்ந்து வருது. எதனால சொல்றாங்க அப்படின்னா, ஈராக்ல இருக்கிற அந்த இடத்துல இருக்கிற ஒரு நதி டைக்ரிஸ், அந்த இடத்துல இருந்து தான் முதன் முதலாக அப்ரஹாம் வழி நடத்தி செல்லப்படுகிறார் கானான் தேசத்துக்கு. அதனால அது வரைக்கும் ஜூ ஸ்டேட் அப்படிங்கிறாங்க. ஸோ அது ஒரு பக்கம் ஹிஸ்டாரி. அதெல்லாம் மீறி தான் இன்னைக்கு வந்து இந்த ராஸ்சைல்டு அப்படிங்கிறாங்க. உலகத்துல மிகப்பெரிய பணக்காரர்கள்ல இவங்களும் ஒருத்தர். டாப் டென் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த ஃபோர்ப்ஸு, ஃபார்ச்சூன் அதெல்லாம் மேகசின்லாம் போடுவாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா இவங்க இவங்களுடைய நெட்வொர்த் எவ்வளவு இருக்குது அப்படின்னு ஐநூறு பில்லியன் டாலருக்கு மேலே இவங்களுக்கு மொத்தம், அதாவது நாற்பத்தி ஐந்து லட்சம் கோடி அவ்வளவு ரூபாய் மதிப்புல இவங்களுக்கு சொத்துக்கள் இருக்கு உலகளாவில். சுவாரஸ்யமான சில உண்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் நம்ம. இந்த அலெக்சாண்டர் ராஸ்சைல்டு தான் இந்த ராஸ்சைல்டு அண்ட் கம்பெனியில எக்ஸிகியூட்டிவ் சேர்மனா இருக்காரு. அவர் தான் இதை பத்தி சொல்லியிருக்காரு. இவங்களுக்கு வந்து ஆபீஸ் இல்லாத நாடே கிடையாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், எல்லா நாட்டிலையும் ஆபீஸ் இருக்கு, இந்தியாவில கூட இருக்கு. அதுக்கு ஒரு தலைவர் இருக்காரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப டீட்டெயிலாக போனா திருப்பி ரொம்ப லெங்க்தி ஆயிடும். இந்தியாலையும் ஆபீஸ் இருக்கு. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா நாட்டினுடைய பொலிட்டிக்கல், அரசியல், பொருளாதாரம், பாலிசி டெசிஷன் எல்லாத்துலேயும் மூக்க நுழைச்சு அதனு வந்து தங்கள் சொற்படி கேட்கக்கூடியதாக மாற்றி அமைப்பார்கள்.
தங்களுக்கு ஒத்து வராத ஆட்சியாளர்களை வந்து இவர்களை போன்ற மிக மிக உலகில் உள்ள பல பணக்காரர்கள் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரத்துக்கும் செயல்படுவார்கள்.
இந்த ரெஜிம் சேஞ்சை வந்து யாரை வச்சு பண்ணுவாங்க அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டீப் ஸ்டேட்டு, சிஐஏ இதெல்லாம் வச்சு அந்த ரெஜிம் சேஞ்ச். அதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. சமந்தா பவர், அதுக்கப்புறம் எரிக் கர்செட்டி, இப்போ இந்தியாவில் அம்பாசடர், எக்ஸ் யூஎஸ், விக்டோரியா நியூலாண்ட், இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. ஜெனிஃபர் லாசன், கடாஃபியை காட்டி கொடுத்தவங்க போட்டது, பல பேர் இருக்காங்க. பல பேரும் வந்து இவங்களுக்கு கீழே நிறைய ஆளுங்கள்லாம் இருப்பாங்க. முகமது யூனுஸ் மாதிரி பல பேர் இருப்பாங்க. இது ஒரு கூட்டம். இவங்க செய்யக்கூடியது இதுதான். தன்னுடைய பிஸ்னஸ் வளரணும், நாளாக நாளாக வளர்ந்துக்கிட்டே வரணும். அதற்கான நான் சொல்கிற மாதிரி அரசியல் தலைவர்கள், அரசியலே, அதுக்கப்புறம் வந்து ஆட்சியில் அமைக்கப்படுபவர்கள், அதுக்கப்புறம் வந்து சமூக வலைதளங்கள் எல்லாத்தையும் வச்சு தனக்கு சாதகமாக என்ன வேணுமோ செய்வாங்க.
இப்போ இந்த சுவாரஸ்யமான சில பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா,
இப்போ இந்த ராஸ்சைல்டு வந்து இந்தியாவை ரொம்ப ப்ரைஸ் பண்ணியிருக்காரு, அது மாதிரி பார்த்தோம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவ எந்த அளவுக்கு இவங்க எப்படி பணக்காரங்க ஆனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினரல்ஸ் தான். உடனே சார் மினரல்ஸில் வந்து அவ்வளோ பணமா அப்படின்னா, ஆமாம், ஆக்சுவலாக அவங்க ஆரம்ப காலத்தில் வந்து ரியோ டின்டோ அப்படின்னு ஒரு கம்பெனி வச்சுருந்தாங்க. இந்த கம்பெனி வந்து எல்லா விதமான மினரல்ஸையும் எடுப்பாங்க. ஃபார் உதாரணமாக அலுமினியமோ காப்பரோ அயனோ எல்லாத்தையும் எடுப்பாங்க. எடுத்து அதை ப்ராசஸ் பண்ணி அந்த மினரல்ஸ் அந்த ரியோ டின்டோ கம்பெனியில் ஆரம்பத்தில் இவங்க தான் மிகப்பெரிய பங்குதாரராக இருந்தாங்க. பட்டு காலப்போக்கில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை டைல்யூட் பண்ணிட்டாங்க. விற்றுட்டு பப்ளிக் லிமிடெட் கம்பெனியாக பப்ளிக் ட்ரேடிங் கம்பெனியாக மாறிடுச்சு அது. ஓகே, அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு கம்பெனி என்ன அப்படின்னு இவங்களோடது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபீர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. டைமண்ட்ஸ் வந்து அவங்க மைன் பண்ணுவாங்க, அதாவது வெட்டி எடுப்பாங்க த இது பூமிக்கு அடியிலிருந்து. அதுக்கப்புறம் அதை ப்ராசஸ் பண்ணிட்டு அதில் ட்ரேடிங்கும் பண்ணுவாங்க. அந்த ட்ரேடிங் வந்து எங்கே முக்கியமான இடம் அப்படின்னாக்கா பெல்ஜியத்தில் இருக்கிற ஆண்ட்வெர்ப் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குது. அதனால தான் அந்த பிரசல்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட். பிரசல்ஸ் எஃபெக்ட்னு ஒன்று இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அங்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த டிபேர்ஸ்லையும் இவங்க வந்து மிகப்பெரிய பங்குதாரர்களாக இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அதுலேருந்து வெளியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிட்டாங்க. இப்போ அதாவது ஷேர் ஹோல்டிங் இருக்கும், எண்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து ஒரு ஆங்கிலோ அமெரிக்கன் கம்பெனியில் வந்து இதுவாகுது. அதை தவிர போட்ஸ்வானா அப்படிங்கிற இடத்துல தான் இந்த மைனிங்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கவர்மெண்ட் ஆஃப் போட்ஸ்வானா வந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் வச்சிருக்காங்க அதில். ஸோ ஆக மொத்தம் எப்பவுமே என்ன என்ன பண்ணிட்டு இருந்திருக்காங்க, ஆயிரத்தி எழுநூறுகளிலிருந்து பிஸ்னஸ்ல இருக்காங்கன்றதை நம்ம பார்த்தோம். அங்கேருந்து என்ன பண்ணிருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃபர்ஸ்ட் மினரல்ஸு, அதுக்கப்புறம் டைமண்டு, அப்புறம் கோல்டு, இதில் எல்லாத்தையும் மைன்ஸ் எல்லாம் அந்த ரியோ டின்டோ போன்ற கம்பெனிகள்லாம் டிபிஎஸ் போன்ற கம்பெனிகள்லாம் வச்சு பல விதத்துலையும் பணம் சம்பாதிச்சு நல்லா கொழிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கப்புறம் அது வந்து டைல்யூட் ஆயிருக்கு, அது வேற விஷயம். ஆனால் அதில் இருந்தும் இன்னமும் வந்து அதில் வந்து அவங்களுக்கு ஒரு சில ஸ்டேக் இருக்கு அப்படின்னா பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுகளில் வந்து பேங்கிங்ல வந்து இவங்க ரொம்ப கொழிச்சு செழித்து வளர்ந்தாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தெரி நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம்.
நெப்போலியன் வந்து போர் தொடுத்தார் இல்லையா, யூரோப் ஃபுல்லும் நான் இது பண்ணணும்னு சொல்லிட்டு, அந்த நெப்போலியனுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய நாடுகளுக்கு இவர் வந்து இந்த
இந்த ராத்சைல்டு போன்ற பல உலக மிகப்பெரிய பணக்காரர்கள்லாம்
ஃபைனான்ஸ் கொடுத்துருக்காங்க, பணம் கொடுத்து நெப்போலியனை தோக்கடிச்சிருக்காங்க. எப்பேற்பட்ட விஷயம் பாருங்க. அது ஒண்ணு. இந்த சூயஸ் கனால் கட்டுறதுக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது பத்து ஆண்டுகள் அதுக்கு வந்து ஃபுல்லும் பணம் கொடுத்து அதை ஃபைனான்ஸ் பண்ணி அதை கட்டியிருக்காங்க. அது ஒரு பாயிண்ட் இருக்கு. அதுக்கு நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் என்ன, அதுல இருந்து வந்து எடுக்காம இப்ப நெப்போலியனுக்கு பணம் கொடுத்து எல்லாம் பண்ணிட்டாங்க, அதுக்காக மற்ற எல்லாம் விட்டுருவாங்களா? இல்ல, எல்லா கான்ட்ராக்டையும் எடுத்துப்பாங்க, தன்னுடைய கம்பெனிக்கு வரணும், அதுக்காக இந்த மாதிரி செய்யறது எல்லாமே. கல்கட்டா, பாம்பே அந்த காலத்துல ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணுகள்ல ரயில்வே லைன் போடுறதுக்கு பணம் கொடுத்துருக்காரு பிரிட்டிஷ் அரசுக்கு. அப்புறம் அதை எடுத்துட்டாரு, அந்த பணத்தை வட்டியோட வாங்கிட்டாரு. எல்லாமே வட்டி தான், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை விட இன்னொரு கொடுமை என்னன்னா, இந்த டைட்டானிக் கப்பல் போச்சுல்ல, இவங்க வந்து இன்சூரன்ஸ், ஃபைனான்ஸு, இன்சூரன்ஸு இல்லாத துறையும் கிடையாது. ஆனா முக்கியமான இவங்களுடைய துறை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸு தான்.
இன்னைக்கு நம்ம சொல்கிறோம் ஜேபி மோர்கன் சேஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, கரெக்டு. அதுல எல்லாமும் இவங்க மிகப்பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்றைக்கும் பேங்கிங் செக்டார், இன்சூரன்ஸ், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த எந்த இதுவுமே கடன் கொடுக்கறது இவங்களுடைய மெயின் இதுவாக நம்ம பார்க்குறோம். ஸோ இதுதான் வந்து ராஸ்சைல்ட்ஸினுடைய இது. அதுக்கப்புறம் பல விஷயங்களை நம்ம பார்க்கலாம் சார்.
அந்த மாதிரி பல பேங்க்ல வந்து இவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் மிக அதிக அளவில் இருக்கும். இவங்க தான் கண்ட்ரோலேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி யூதர்கள் அது வந்து அந்த டைட்டானிக் ஷிப்பு வந்து அப்போ இன்சூரன்ஸுக்கு இவங்க இந்த இவங்களோட கம்பெனில இன்சூரன்ஸுக்கு கேட்டிருக்காங்க, இன்சூரன்ஸுக்கு கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. என்ன ப்ரெடிக்ஷன் பாருங்க, அது முழுக போகுது. ஆனா அது தெரியுமா தெரியாதா அதை பத்தி எனக்கு தகவல் தெரியாது. ஆனா டைட்டானிக்னுடைய இன்சூரன்ஸை கொடுக்க முடியாதுன்னு சொன்னது ராஸ்சைல்ட் அண்ட் கம்பெனி. அவங்களுடைய இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரித்திர ஆதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலயே வந்து இவங்களுடைய அதாவது மினிமலிசம் அப்படின்வாங்க. அந்த மினிமலிசத்தை வந்து நம்ம சேனல்ல கூட ஒருத்தர் போட்டிருந்தாங்க, ஒரு மைத்திலேயோ இல்லை வந்து சட்டுன்னு ஞாபகம் வரல எனக்கு. ஒரு பார்வையாளர் வந்து என்ன போட்டிருந்தாங்கன்னா, மினிமலிசத்தை வந்து கஞ்சத்தனம்னு ப்ரொஜெக்ட் பண்றாங்க. தவறு, மினிமலிசம் வேற. ஆனால் இந்த ஜூஸ் கிட்ட இருக்கிற குரூரம் என்னன்னா, வட்டிக்கு பணம் பண கடன் வந்து வட்டிக்கு கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு ஒரு அருமையான ஒரு சின்ன ஸ்டோரி, அதோட இந்த பார்ட்டை நான் முடிச்சுக்கிறேன். என்னன்னா அந்த ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ்னு ஷேக்ஸ்பியர் ஒரு நாடகம் எழுதியிருப்பார். அதில் ரெண்டு முக்கியமான கேரக்டர் வரும். ஒன்று வந்து லாயர் போர்ஷியா அப்படின்னு, அதுக்கு அடுத்தது வந்து வட்டிக்கு கடன் கொடுக்கக்கூடிய ஒரு யூதர், அவர் பேர் வந்து ஷைலாக். அவர் என்ன பண்ணுவார், ஒரு பணம் கொடுத்துருப்பார், கடன் கொடுத்துருப்பார் ஒருத்தருக்கு. அவங்களுக்காகத்தான் அந்த போர்ஷியா வாதாடுவாங்க. அதில் என்ன பண்ணுவார், கண்டிஷன் போட்டிருப்பார். கண்டிஷன் போடும்போது நீ பணத்தை திருப்பி தரலை அப்படின்னா ஒரு பவுண்டு ஃப்ளஷ் நான் வெட்டி உன் உடம்புல இருந்து எடுத்துருவேன் அப்படின்னு ஒரு குரூரமான ஒரு முறையில போட்டிருப்பார். இதில் வேடிக்கை பாருங்க, அவரால் பணம் கொடுக்க முடியாது, கோர்ட்டுக்கு கேஸ் போகும். கேஸ் போன உடனே அக்ரிமெண்ட்டு சைன் பண்ணியிருக்காரு கடன் வாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, அதுபடி நீ சரிப்பா ஒரு பவுண்டு ஃப்ளஷ்ஷை நீ வெட்டி எடுத்துக்கோ. இவர் என்ன சொல்லுவாரு, எனக்கு ஒரு பவுண்டு ஃப்ளஷ் வந்து ஹார்ட்டில் இருக்கிற ஃப்ளஷ் வேணும் அப்படின்னு. அந்த மனிதனுடைய ஹார்ட்டில் இருக்கிற ஃப்ளஷ் வேணும். அப்பதான் இந்த லாயர் போர்ஷியான்றவங்க எல்லாம் ஒத்துக்கிறேன்ப்பா, எல்லாரும் தடாலடியா ஒரு இது பண்ணுவாங்க. நீ அக்ரிமெண்ட்ல போட்டிருக்கிறது வந்து ஃப்ளஷ் மட்டும்தான், ஒரு துளி ரத்தம் கூட ஆனா வேஸ்ட் ஆகக்கூடாது, நீ வெட்டி எடுத்துக்கோ அப்படின்னு. எப்படி முடியும்? ஸோ the case அந்த ஷைலாக்ங்கிற யூதர் தோத்து போயிடுவார். அது அருமையான ஒரு இது மர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் அப்படிங்கிறது. சரி, இது ஒரு பார்ட்டு ராஸ்சைல்டை பத்தி.
இந்த ராத்சைல்டு போன்ற பல உலக மிகப்பெரிய பணக்காரர்கள்லாம் பாகிஸ்தானுக்கு கொண்டு போய் கடனை கொடுத்துருக்காங்க.
மொத்த பாகிஸ்தானுக்கு மொத்த கடன் உலகளாவில் இருக்கும்போது ஐஎம்எஃப், வேர்ல்டு பேங்க்கு இவங்க கொடுத்த கடன் இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது பில்லியன் டாலர்ல இருந்து நூத்தி அறுபது பில்லியன் டாலர் வரைக்கும் இருக்கு. போன வீடியோல நான் சொல்லியிருந்தேன், பதினஞ்சு பில்லியன் டாலர் தான் அவங்க கிட்ட ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் இருக்கு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்மளுடைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, டிக்ரீஸ் ஆயிருக்கு, எவ்வளோ இருக்கணும். இப்போ அறுநூத்தி எண்பத்தஞ்சு டாலர், அதாவது இருபத்தி ஐந்து பில்லியன் டாலர் அதிகமாயிருக்குன்னு போன வெள்ளிக்கிழமை ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தான்ல அதே மாதிரி கொடுக்கும்போது அங்க என்ன ஆயிருக்குன்னா பதினஞ்சு பில்லியன் டாலர் இருந்தது, இப்ப வந்து அஞ்சு பில்லியன் டாலர் கம்மி ஆயிடுது, பத்து பில்லியன் டாலர் தான் இருக்கு. திருப்பியும் வந்து ஐஎம்எஃப் கிட்டையும் வேர்ல்டு பேங்க் கிட்டையும் கடன் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஏதோ பேச்சு குழு நடக்கிறது. ஆனா அதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. அதை கொஞ்சம் தரவை எடுத்துட்டு தனி வீடியோவா போடுறேன் நான் அதை பத்தி. சரி, அடுத்தது
இந்த உலக பணக்காரர்கள் வந்து இப்ப அடுத்ததா என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த கொடுத்த கடனை வந்து ரீஷெட்யூல் மாதிரி பண்ணிருக்காங்க. அதாவது இப்ப உடனடியா கொடுக்க வேண்டிய திருப்பி கொடுக்க வேண்டியது இருந்ததுன்னா பரவாயில்ல, ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ அதுக்கப்புறமா நீங்க கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இது எங்க கொண்டு போய் நம்மளை நிறுத்த போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்படி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்தியா போருக்குள் வரவழைக்கப்பட்டதா, வேண்டுமென்றே நுழைக்கப்பட்டதா, இதன் பின்புலம் என்ன, எதனால India is pulled into the war அப்படிங்கிறத பத்தி சில தகவல்களை சேகரித்து வச்சிருக்கேன். ஸோ இதனுடைய தொடர்ச்சியா ஒன்னொன்னா அதை பத்தியெல்லாம் நாம பார்க்கலாம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.